வணக்கம் நேர்களே, இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். உலக ஒளி ஒளி மாநாடு World Audio Visual Entertainment Summit 2025. இந்த மாநாடு வருகின்ற மே 1 முதல் 4ஆம் தேதி வரை இந்தியாவின் வர்த்தக தலைநகரமான பொருளாதார தலைநகரமான மும்பையில நடைபெற இருக்கிறது. இந்த மாநாடு எதை நோக்கி இருக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில நாம பேசவிருக்கிறோம். உலகத்தை பொறுத்த வரைக்கும், எந்த நாடை பொறுத்த வரைக்கும் பல்வேறு பொருளாதாரங்கள் இருக்கும். அதுல குறிப்பாக இந்த பொழுதுபோக்கு சார்ந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது ஒரு பிரசித்தி பெற்ற ஒன்றாக இருந்து வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் போஸ்ட் கோவிட், அதாவது கோவிட் நோய் தொற்றுக்கு பிறகு திரைப்படங்கள் மட்டுமே ஒரு என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு இருந்தது போக யார் வேண்டுமானாலும் ஒரு கிரியேட்டராக மாறலாம் என்கின்ற கால சூழ்நிலையை உருவாகி இருக்கிறது. இன்னைக்கு அதை சுற்றி ஒரு பெரிய பொருளாதாரம் வளர்ந்து வருகிறது. அந்த பொருளாதாரத்தை நாட்டின் வளர்ச்சிக்கு நம்ம எப்படி பயன்படுத்திக் கொள்ளப் போகிறோம், இளைஞர்களின் வளர்ச்சிக்கு எப்படி பயன்படுத்திக் கொள்ளப் போகிறோம் என்பது உட்பட பல்வேறு விஷயங்கள் இந்த வேவ்ஸ் மாநாட்டின் மூலமாக நடைபெற இருக்கிறது. இன்றைய நிகழ்ச்சியில இது குறித்து நாம பேசவிருக்கிறோம். நிகழ்ச்சியில் நம்மோடு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டுள்ளனர் சினிமா விமர்சகர் திரு ஒன்றன் துரை அவர்கள். அவரை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இணையத்தின் வாயிலாக நம்மோடு இணைந்திருக்கின்றனர் பத்திரிகையாளர் திரு KKR Adithan மற்றும் பொருளாதார பேராசிரியர் திரு முத்துராஜா அவர்கள். இருவரையும் வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒன்றன் துரை சார், இந்த வேவ்ஸ் மாநாட்டை பொறுத்த வரைக்கும் நான் அறிமுகத்துல சொன்னது போல போஸ்ட் கோவிட் நம்ம ஒரு என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு சொன்னோம்னா அது பெரும்பாலும் சினிமா இல்லது மற்ற சர்க்கஸோ இல்லை மற்ற கலை நிகழ்ச்சிகளோ அப்படின்னு இருந்தது. ஆனா அந்த கோவிடுக்கு அப்புறம் மொபைல் ஃபோன் மூலமாக சமூக வலைதளங்கள் மூலமாக இந்த என்டர்டெயின்மெண்ட் செக்டார் என்பது ஒரு பெரிதும் விரிவடைந்திருக்கிறது. அதன் பின்னணியில இன்னைக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்றது போல ஒரு வேவ்ஸ் மாநாடு நடக்குது. உங்களுடைய முதற்கட்ட பார்வை பதிவு செய்யுங்க.
சார், இந்த கோவிட் வந்ததுக்கு அப்புறம் பாதிப்புகள் பல இருந்தாலும் பரிமாண வளர்ச்சி பிரகாரமா பார்த்தீங்கன்னா வந்து இந்த யூசேஜ் ஆஃப் கேட்ஜெட்ஸ் நிறைய அதிகமாயிடுச்சு. ஏன்னா வந்து ஸ்கூல்ஸ்லேயே சின்ன பசங்க வந்து முன்னெல்லாம் வந்து கம்ப்யூட்டர்னா என்னன்னு தெரியாம இருந்துச்சு. அப்புறமா வந்து மொபைல் ஃபோன்னா சும்மா கேமு தான் இருந்துச்சு. பட் அவங்க பாடமே அது வழியாக தான் கற்பிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளானாங்க அந்த கோவிட் டைம்ல. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த படங்கள் நீங்க திரைப்படங்கள் வந்து திரையரங்குல வந்து போடாமையே இருந்தாங்க. ஏன்னா வந்து இந்த கோவிட் அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ஷன். அப்போ அந்த சமயத்துல வந்து யூடியூப்ல நிறைய படங்களும் அப்புறம் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்ல முதல் ப்ரீ கோவிட் பார்த்தீங்கன்னா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருந்துச்சு.
நிச்சயமா.
இன்னொன்று என்னன்னா படங்கள் வந்து அப்போ வந்து சில பிரச்சனைகள் காரணமாக வந்து படங்கள் வந்து உடனுக்குடன் வராம இருந்துச்சு. ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அது 6 மாசம் கூட அவன் டிவியில வர்றதுக்கு அப்படின்ற கட்டாய காலகட்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கோவிடுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகி 4 வீக்ஸ்ல வர்றது, 3 வீக்ஸ்ல வர்றதெல்லாம் வந்துச்சு. அப்ப ஈஸியா ஆயிடுச்சு மக்களுக்கும். அதுல ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு தியேட்டருக்கு போனா செலவு அதிகம், ஒரு மாசம் காத்து கொண்டு காத்திருந்தால் அந்த செலவும் மிச்சமாகும், நம்ம ஓடிடிலே பார்க்கலாம் அப்படின்னு. இது இயர்லி சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு வாட்டி இல்லை மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன்ற மாதிரி இருந்துச்சு. அதனால ரொம்ப பெனிஃபிட்டா இருந்துச்சுன்னு தான் சொல்லுவேன் நான் பப்ளிக்கு.
நிச்சயமா. இல்ல, இந்த வேவ்ஸ் மாநாடு இது எதை நோக்கி இருக்கிறது? இன்றைய காலகட்டத்துல இந்த மாநாட்டின் முக்கியத்துவம் என்ன நினைக்கிறீங்க நீங்க? ஒன்றன்துறை அப்படின்னு சொன்னாலே இந்த திரை விமர்சனத்துக்கு ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு நபர், பல ஆண்டு காலமாக நீங்க இந்த துறையில இருக்கிறீங்க. இந்த மாநாட்டின் முக்கியத்துவம் இந்த நேரத்துல எந்த அளவுக்கு இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா தேவை சார், இந்த மாதிரி ஒரு மாநாடு வரணும். இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த கேட்ஜெட்ஸ், அதாவது நீங்க மொபைல் போனவோ இல்லை திரைத்துறை எந்த மாதிரி இருந்தாலும் அதை வந்து கண்டுபிடிப்புகள் இருந்தாலும் அது எந்த வகையில யூஸ் பண்ணலாம், அந்த பயன் என்ன இருக்கும், அதனால வருமானம் எந்த அளவுக்கு ஈட்டி தரும் அப்படின்றது. நீங்க ப்ரீ கோவிட் பாத்தீங்கன்னா எல்லாருமே என்டர்டெயின்மெண்ட் கோசம் பார்த்துருந்தாங்க. ஆனா அந்த கோவிட் டைம்ல பாத்தீங்கன்னா வந்து நிறைய பேருக்கு வருமானம் இல்லாத போது சோசியல் மீடியா, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் யூடியூப் தான் நல்லா போச்சு சொல்லப்போனா. அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர்ஸ் தான் நிறைய பேர் இருந்தாங்க. அப்ப அந்த யூடியூப்ல வந்து சமையல் கலையை பத்தி போட ஆரம்பிச்சாங்க, சிலர் வாகனங்களை பத்தி, அப்புறம் திரைத்துறை விமர்சனங்கள் பாத்தீங்கன்னா செலக்டடா இருந்தாங்க விமர்சகர்கள் வந்து யூடியூப்ல பண்ண. ஆனா இதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அந்த கோவிட் டைம்ல வந்து நிறைய விமர்சகர்கள் பல துறைக்கு வந்துட்டாங்க. அதாவது சினிமா மட்டும் இல்லாமல் நீங்க உணவு, அதாவது ஹோட்டல்ல போயிட்டு அதை சாப்பிட்டுட்டு, இல்லைன்னா சில உணவகங்கள்ல வேற இடத்துல போய் சாப்பிட்றாங்க, அந்த ப்ராடக்டை பத்தி சொல்றது, இங்க கன்சியூமர் ஐட்டம்ஸ் இதை பத்தி ஆட்டோமொபைலை பத்தி எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அது வந்து உண்மையிலேயே வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு பப்ளிக்.
நிச்சயம்
நிறைய பேருக்கு வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்குறாங்கன்னா எப்படி இருக்கும் அந்த ப்ராடக்ட்னு தெரியாம இருந்துச்சு. ஒரு ஹோட்டல் போறாங்க எப்படி தெரியும், அதை பத்தி ஒரு 10 பேர் சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, சொல்ல ஆரம்பிச்சோம்னா அவங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடுது. இந்த இன்ஃபுளுன்சிங்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த சிலது வந்து பெய்டு இன்ஃபுளுசர்ஸ் இருக்காங்க. அது ப்ராடக்ட் நல்லா இல்லைனாலும் சினிமாவும் நல்லா இல்லைனாலும் அது பெய்டு இன்ஃபுளுசர்ஸ் இருக்காங்க. சிலர் வந்து ஜென்யூனான இன்ஃபுளுசர்ஸ் உண்மையிலேயே சொல்றது. அப்படிப்பட்ட ஆட்களுக்கு ரசிகர்கள் பொதுமக்கள் மத்தியில நிறைய பேர் ஆயிட்டாங்க.
நிச்சயம்.
பட் இந்த மாதிரி ஒரு கான்க்ளேவ் சம்மிட் இதெல்லாம் வந்துச்சுன்னா தான் வந்து வெளியில இன்னும் ஊக்குவிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் சில கண்டுபிடிப்புகள் இந்த சென்ஸ் இந்த ஆமா என்ன சார், புது படைப்புகள் அந்த மாதிரி நீங்க சொல்ல கரெக்டா சொன்னா புதிய படைப்புகள் அந்த மாதிரி வந்து நீங்க கொண்டாடலாம்.
புதிய படைப்புகள்னு எடுத்துக்கலாம். இந்த புதிய படைப்புகள் அதிகமா.
நிறைய வகையில இருக்கு. இப்போ முன்ன நீங்க பிஃபோர் கோவிட் பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு வந்து ஒரு மேத்ஸ் பத்தியோ இல்ல ஒரு ஜாமெட்ரி பத்தியோ எதனா ஒண்ணு தேவை, இல்ல சயின்ஸை பத்தி எதனா தேவைன்னா ரெஃபரன்ஸ்க்கு இல்லாம இருந்துச்சு.
நிச்சயமா
இப்ப இந்த கோவிட் டைம்ல பாத்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் வீட்டுல இருந்ததுன்னா அவங்க வந்து வீடியோஸை போடுறாங்க சார், ரிட்டையர்ட் பர்சன்ஸ்லாம் ஏஜ் பர்சன்ஸ்லாம் போடுறாங்க சார். அது எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கு சார். இந்த மாதிரிலாம் இருக்கணும்.
நிச்சயமா
இதெல்லாம் ஊக்குவிக்கிறதுக்கு சொல்ற மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு சப்மிட் வரணும்.
நிச்சயமா நிச்சயமா. கே கே ஆதித்தன் சார், ஒரு பத்திரிகையாளரா உங்கள்கிட்ட நான் இதை கேட்க விரும்புறோம். இப்போ ஒற்றன்துறை சார் சொன்னதை போல பொழுதுபோக்கு அப்படிங்கிறது சோசியல் மீடியா பூமுக்கு அப்புறம், குறிப்பா கோவிடுக்கு அப்புறம் அவர் சொன்னதை போல ஒரு சினிமா தளம் அப்படின்னு மட்டும் இல்லாம சமையல் வீடியோ எடுத்து போடுறவங்க இருக்கிறாங்க, உணவகங்கள்ல போய் அதை சுவைத்து அதை ஒரு வீடியோ போடுறவங்க இருக்கிறாங்க. ஜேர்னலிசமுமே கூட நீங்க ஒரு பத்திரிகையாளரா இருந்து பார்த்திருப்பீங்க, நம்ம ஒரு ட்ரெடிஷ்னல் ஜேர்னலிசம் மட்டும் இல்லாம இன்னைக்கு மொபைல் மூலமாக சோசியல் பிளாட்ஃபார்ம்ஸ் மூலமாக ஜேர்னலிசம் பெரிய அளவுல வந்திருக்குது. அந்த மாற்றங்கள் நீங்க எப்படி பாக்குறீங்க? அது குறித்து உங்களை பார்வை சார்.
அதாவது இது வந்து இந்த டிஜிட்டல் புரட்சி காரணமாக தான் இந்த மாதிரி ஒரு வேவ் மாதிரி வந்திருக்கு, இந்த சோசியல் மீடியா வேவ். அதாவது பத்திரிகை தான் செய்தி சொல்கிறோம் அப்படின்னு ஒரு மொனாப்பலி இருந்ததை எலக்ட்ரானிக் மீடியா வந்து டிவிலாம் வந்து அதை முறியடிச்சாங்க. இப்போ இந்த ரெண்டையுமே முறியடிச்சிட்டு சோசியல் மீடியா ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இதுக்கு வந்து இந்த டிஜிட்டல் புரட்சி மாதிரி அது வந்து உதவி இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நியூஸுன்னா அது இப்போ நம்ம வேற எங்கேயும் போடல, யூடியூப்பில் பார்த்துட்டு போகிறோம், செய்தின்னா ஃபேஸ்புக்கில் பார்க்குறோம், ட்விட்டர், இதுதான் செய்தின்னு ஆகிப்போச்சு. இது வந்து மக்கள்கிட்ட வந்து பெருமளவில் இப்போ கோடிக்கணக்கான பேர் செல்ஃபோன் தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த செல்ஃபோன் கம்பெனி கூட இப்போ எல்லாருமே ஹரிசாண்டில் வச்சு பார்க்க கஷ்டப்படுறாங்கன்னு ஆனால் வெர்டிகலாக போட்டால் போதுங்கிற மாதிரிலாம் கொண்டு வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு அது வந்து மக்களுடைய ஒரு பயன்பாட்டு தன்மையை அதிகரிச்சதுனால அவங்க எல்லாருமே மாற்ற வேண்டிய நிலைமை ஆகிருக்கு. அதை கிரியேட்டிவ் எக்கோ சிஸ்டம்ங்கிறது வந்து மாறிக்கிட்டே இருக்கு, மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கு. முழுக்க முழுக்க வந்து மீடியாங்கிறது சோசியல் மீடியா தான் இன்னைக்குன்னு வந்துட்டு. இப்போ நீங்கள் ஒரு இதன் மூலம் இப்போ பொருளாதார எப்படி அதை வேகம் எடுக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இப்போ ஒரு யூடியூப் எடுத்தீங்கன்னா 491 மில்லியன் பேர் இந்தியாவில் வந்து அந்த யூடியூப் அது அந்த எல்லாம் இருக்கிறாங்க. யூஎஸ்க்கு செகண்டில் இருக்குது இந்தியாவில். இப்போ இவங்களால அவங்க வந்து வருமானம், அதாவது யூடியூப் வந்த பிறகு கிரியேட்டிவ் ஸ்டார் இன்ஃப்ளூயன்சர்னு ஏகப்பட்ட பேர், லட்சக்கணக்கான பேர் கிளம்பியிருக்காங்க. அவங்களுடைய வருமானம் என்னென்னா 2022 ஒரு கணக்கெடுப்பில் வந்து கிட்டத்தட்ட 12,000 கோடி அவங்களுக்கு ஜென்ரேட் ஆகிருக்கு, அவங்களுக்கு கொடுக்க வந்திருக்கு. இதன் மூலம் ஒரு முழு நேர வேலை வந்து 7.5 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
நிச்சயமா.
இதே முழு நேர தொழிலாக ஒரு எனக்கு ஆச்சரியமா வந்து சத்தீஸ்கர் மாநிலத்தில் துளசின்னு ஒரு சின்ன கிராமம், அதில் 1000 பேர் இதே தொழிலாகவே பண்ணுறாங்களாம். யூடியூப்ல கிரியேட்டராக உட்காந்து தொழில் பண்ணி அதே டெய்லி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பையும் பொருளாதாரத்தையும் கொடுக்கு. இது மட்டும் இல்லை, வெறும் கிரியேட்டர் மட்டும் இல்லை, வீடியோ எடிட்டர், அந்த பாடகர், அந்த மாதிரி எல்லா துறையும் கன்வெர்ஜ் ஆகுது. உங்களுக்கு இன்னைக்கு நம்ம மாநாடு வேவ்ஸ் மாநாடு வீடியோ ஆடியோ விஷுவல் சொல்கிறோமே, சினிமா, என்டர்டெயின்மெண்ட், கேமிங், எஜுகேஷன் எல்லாமே எல்லாம் கன்வெர்ஜ் ஆகி இதில் வந்துட்டு.
நிச்சயமா.
ஆனால் கிட்டத்தட்ட ஃபியூச்சர் இப்படி தான் போகுமா அப்படிங்கிற நிலைமையில் வரும்போது பொருளாதார ரீதியாகவும், அதாவது ஒரு காலத்தில் வந்து நியூஸ் மீடியா, பிரிண்ட் மீடியான்னா, எலக்ட்ரானிக் மீடியானா ஒரு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு 10 பேர், 10 நிறுவனங்கள் தான் ஒரு மொனாப்பொலியாக மாதிரி இருந்துச்சு. இது அப்படி பறந்து எல்லாருக்கும் அந்த பணம் வந்து அந்த பொருளாதாரம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி ஒரு இது இந்த சோசியல் மீடியா வந்து ஆக்கியிருக்கு, இந்த மாதிரி மாறி இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா.
தனிப்பட்ட அப்படி பார்த்தா கூட இப்போ இந்தியாவில் இன்னைக்கு ஒரு கௌரவ் சௌத்ரின்னு சொல்லவர் இந்த இப்போ யூடியூப்லலாம் டெய்லி மாதம் 1 கோடி ரூபா சம்பாதிக்கிறார் இந்தியாவில். அந்த மாதிரிலாம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஃப்ளூயன்சர்லாம் ரொம்ப பேர் வந்துட்டாங்க. பொலிட்டிக்கல் இதையே மாத்துற அளவுக்கு இன்ஃப்ளூயன்சர்லாம் நம்ம பாராளுமன்ற தேர்தலெல்லாம் பார்த்தோம். வெளிநாட்டுக்கு வந்துலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ரொம்ப பேர் வந்துட்டாங்க. ஆனா இதுல என்னன்னா நம்பகத்தன்மை மட்டும்தான் அடிபடுது. ஏன்னா இன்னைக்கும் பிரிண்ட் மீடியாவுக்கு இருக்க நம்பகத்தன்மையும் கிரெடிபிலிட்டியும் மற்ற மீடியாவுக்கு இல்லை. அடுத்த எலக்ட்ரானிக் மீடியா அது லைவாக காமிக்கிறனால ஓகே. கொஞ்சம் சோசியல் மீடியாவில் நம்மளால வந்து அதை பகுத்தறிந்து நம்ம அன்னம் வந்து தண்ணீரையும் பிரிச்சு சொல்லுவோம், அந்த மாதிரி பண்ணா தான் அதை முடியுமே ஒழிய யாரும் அந்த மாதிரி இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா. நீங்க அதுதான் அது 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 என்னுடைய நான் எப்படி பாக்குறேன்னா, இந்த வேவ்ஸ் போன்ற மாநாடெல்லாம் இது எக்கனாமிக் பேக்ரவுண்ட்ல இருந்தாலும் கூட தொழில்நுட்ப ரீதியாகவும் இல்லை இந்த மாதிரி வளரக்கூடிய சமூக வலைதளங்கள்ல எப்படி ஒரு நெறிமுறைப்படுத்துவது அப்படிங்கிற டிஸ்கஷன்ஸும் இந்த வேவ்ஸ் மாநாட்டின் ஒரு பங்கா.
ஆமா, அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி போலாங்கிறத வழிகாட்டுற மாதிரி இருக்கும் அது.
நிச்சயமா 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 தொடர்ந்து பேசுவோம், அடுத்த சுற்றுல பேசுவோம். நம்ம பொருளாதார பேராசிரியர் முத்துராஜா அவர்கிட்ட கேட்க வரும்போது, சார் இப்ப நீங்க கேட்டிருப்பீங்க, ஒற்றன்துறை சார் சொன்னதை போல சினிமாங்கிறத கடந்து பல தளங்களுக்கும் இன்னைக்கு விரிவடைந்திருக்கிறது. ஆசிரியர்கள் எல்லாம் பாடம் நடத்துவதே வந்து யூடியூப் போன்ற சமூக வலைதளங்கள்ல நம்ம பார்க்கிறோம். ஜேர்னலிசம் எந்த அளவுக்கு பெனிட்ரேட் ஆயிருக்குது அப்படிங்கிறத பத்தி KKR Adithan sir சொன்னாரு. ஒரு டெக்னாலஜிக்கல் குரோத் மூலமாக இன்னைக்கு கடைக்கோடியில இருக்கிற இந்தியால கிராமத்துல இருக்கிற கடைக்கோடி ஒரு குடிமகன் வரைக்கும் கையில மொபைல் போன் இருக்கிறது. அவங்களும் ஒரு கிரியேட்டராக உருவாகக்கூடிய இந்த சூழ்நிலையில இது எல்லாமே ஒரு வேலை வாய்ப்புகளை உருவாக்குது. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பொருளாதாரம் ரொம்ப பெருசு அப்படிங்கிறத ஆதித்தன் சார் சொன்னாரு. ஒரு பேராசிரியரா நீங்க இந்த பொருளாதாரம் எந்த அளவுக்கு நாட்டிற்கு முக்கியத்துவமாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய பார்வை?
ரொம்ப அருமை, உங்க எல்லாருக்கும் நன்றி. ரொம்ப சரியான பாதையில போயிட்டு இருக்கோம். ரொம்ப முக்கியமா சொன்னா ஒரு பொருளாதார மாணவனாக பார்க்கின்ற பொழுது இந்த பொருளாதார வரலாற்றின் அடிப்படையில இதை பார்க்கணும் கட்டாயம். பொருளாதாரம் என்பது ஒரு விவசாய பொருளாதாரத்திலிருந்து தொழில் பொருளாதாரமாக மாறி, தொழில் பொருளாதாரத்திலிருந்து ஒரு சர்வீஸ் செக்டார் பணித்துறை சார்ந்த பொருளாதாரமாக மாறி, இன்றைக்கு வந்து அறிவுசார் பொருளாதாரமாக இருக்கிறது. நாலேஜ் எக்கானமின்னு சொல்றோம். இன்றைக்கு ஒரு புத்தாக்கத்தை பற்றி பேசுறோம், புதிய விஷயங்களை பேசுறோம், எல்லா துறைகளிலும், அது வீடாகட்டும் இல்லை விவசாயமாகட்டும் இல்லை தொழில்துறை ஆகட்டும், இதையெல்லாம் இந்த கட்டமைப்பெல்லாம் உள்ளடக்கியதான் இந்த பொருளாதார மாற்றத்துக்குரிய தொழில்நுட்ப வளர்ச்சி. இப்ப நம்ம இந்த அறிவுசார் பொருளாதாரத்தில் குறிப்பாக பொழுதுபோக்கு பொருளாதாரத்தில் நம்ம கட்டாயம் சொல்லணும். ஆதித்தன் சார் அருமையா சொன்னாங்க. ஒரு காலத்துல வந்து பத்திரிகை துறை அல்லது சினிமா துறை என்பது ஒரு ஆலிகாப்பள்ளின்னு சொல்லுவோம், சில்லோர் முற்றுரிமை அப்படின்னு சொல்லுவோம். ஒரு 8 பேர் 10 பேர் சேர்ந்து அவர்கள் மக்களுக்கு என்ன தேவை என்பதை முடிவு செய்வார்கள். ஆனால் அந்த ஆலிகாபொலிஸ்டிக் காம்படிஷன்ல இருந்து இன்னைக்கு வந்து ஒரு காம்படிட்டிவ் வேர்ல்டு, ஒரு பர்ஃபெக்ட் காம்படிஷனை நோக்கி அப்படின்னா என்னன்னா, எல்லோரும் பலன் பெறும் வகையில, எல்லோரும் பங்கு பெறும் வகையில, எல்லோரும் நன்மை பெறும் வகையில அமைந்திருக்கக்கூடிய ஒன்று. அதை நாங்கள் வந்து டெமோக்ரட்டைசிங் எக்கானமின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னன்னா, ஒரு ஒரு 10 கோடி முதலீடு பண்ணுவதற்கு மட்டும் வருமானம் இருப்பது மட்டும் இல்லாமல் ஒரு அறிவு சார்ந்தவர்கள், ஒரு கிராமமா இருக்கலாம், ஒரு ஒரு குக்கிராமா இருக்கலாம், ஒரு மலைப்பகுதியா இருக்கலாம், அறிவு இருந்தால் தொழில்நுட்பம் தெரிந்தால் அவர்களும் சம்பாதிக்க முடியும், அவர்களும் ஒரு வேலை வாய்ப்பு பெற முடியும்.
நிச்சயமா
உங்களுக்கு தெரியும், கிக் எக்கானமின்னு இன்னைக்கு உலகம் பூரா பேசுறாங்க. அப்படின்னா என்னன்னா நிரந்தர வேலை இல்லாத ஒரு நிரந்தர வேலை, கிக் எக்கானமின்னு சொல்றோம். அப்படின்னா என்னன்னா அவங்களுக்கு அறிவு இருந்தால், திறமை இருந்தால் அவர்கள் வருமானம் ஈட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்படிப்பட்ட பல துறைகளை உள்ளடக்கியது தான் இந்த பொருளாதாரம், குறிப்பாக பொழுதுபோக்கு பொருளாதாரம். ஒரு காலத்துல பொழுதுபோக்கு பொருளாதாரம் என்பது ஒரு சினிமா சார்ந்தது, நாடகம் சார்ந்தது மட்டும்தான். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு வேர்ல்டு ஹெரிட்டேஜை பத்தி பேசுறாங்க. சார் அருமையா சொன்னாங்க, ஒரு உணவு பற்றி பேசுறாங்க, ஒரு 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 காடுகளை பற்றி பேசுறாங்க, ஒரு ஹில் டூரிசம் பேசுறாங்க, ஒரு கல்வியை பற்றி பேசுறாங்க. வழக்கமா வந்து ஒரு ஆசிரியர்னா அவர் 30 வருஷம் பணிபுரிந்தவர், ரொம்ப பெரிய ஆசிரியர், அந்த ஒரு 100 பக்கம் நோட்டு வச்சிருக்காரு என்றெல்லாம் காலம் மாறி இப்போ வந்து அப்படி இல்லை. இப்போ வந்து அப்டேட் பண்ணணும். ஒரு ஆசிரியர் இன்னைக்கு காலையில என்ன வந்திருக்கு டெக்னாலஜியில, நீங்க சாட் ஜிபிடி ஆகட்டும், யூடியூப் ஆகலாம், இன்ஸ்டா ஆகலாம், ஃபேஸ்புக்கா இருக்கலாம், சோசியல் மீடியாவும் மாஸ் மீடியாவும் இணைந்து வகுப்பறைகளை மாற்றிக் கொண்டிருக்கிறது, வேலைவாய்ப்பு சூழலை மாற்றிக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஒரு காலத்துல வந்து ஒரு கம்பெனி இருக்கு, ஒரு இண்டஸ்ட்ரி இருக்குன்னா ஒரு மேனேஜர் தான் பெரிய அறிவு சார்ந்தவராக இருப்பார். இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்து ஒர்க்கர்ஸ் பார்ட்டிசிபேஷன் அண்ட் மேனேஜ்மெண்ட் ரொம்ப எஃபெக்டிவா இருக்கு. ஒரு போன மாசம் அல்லது போன வாரம் சேர்ந்த ஒரு உழைப்பாளி கூட ஒரு புதிய சிந்தனையை, புத்தாக்க சிந்தனையை அந்த கம்பெனியில, அந்த நிறுவனத்துல கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ வீடாகட்டும், பொழுதுபோக்காகட்டும், தொழில்துறை ஆகட்டும், ஒட்டுமொத்தத்தில் பார்க்கும்போது உலகளவிலே, குறிப்பாக இந்தியாவில், ஏன்னா இந்தியா அருமையாக ஆதித்தன் சொன்னார், டிஜிட்டலைசேஷன்ல இன்னைக்கு இந்தியா எடுத்திருக்கிற வேகம் மிகப்பெரியது. நிறைய இடங்கள்ல வந்து இதனுடைய பலன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் அரசாங்க திட்டங்கள், இன்னொரு பக்கம் அவர்கள் சார்ந்த அறிவை, அவர்கள் சார்ந்த பதிவுகளை, அவர்கள் சார்ந்த கருத்துக்களை வெளி உலகத்துக்கு பதிவு செய்வதற்கான ஒரு பண்பாடு இருக்கிறது. இன்னொரு குறிப்பிட்ட செய்தியை சொல்லணும். இந்த மாநாடு நடக்கிற இடம் ஜியோ கான்ஃபரன்ஸ் ஹால். நான் ஏற்கனவே அந்த ஹாலை பார்த்துருக்கிறேன். இது வந்து சரியான தீமை சரியான இடத்துல நடத்துறாங்க. ஒருவேளை அதுல பங்கு பெறக்கூடிய உலகளாவிய தலைவர்கள் எல்லாம் இந்த அந்த அந்த கான்ஃபரன்ஸ் ஹால் இருக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட், இன்னும் ஒரு 50 ஆண்டுகள் 100 ஆண்டுகள் கழித்து பல கிராமங்களில் வரக்கூடிய ஒன்றை மும்பையில் அந்த ஜியோ ஸ்டுடியோல வச்சிருக்கிறாங்க.
நிச்சயமா
அதன் மூலமாக பொதுமக்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம், வேலை வாய்ப்பு பெருகும், வருமானம் பெருகும். அதோட முக்கியம் ஹாப்பினஸ் எக்கனாமிக்ஸ் சொல்லுவோம், அதை சந்தோஷ பொருளாதாரம். அப்படின்னா என்னன்னா, நான் நினைக்கிறத செய்ய முடியுது, நான் சொல்ல வேண்டிய கருத்தை மற்றவங்கள்ட்ட பதிவு செய்ய முடியுது, இதெல்லாம் இன்றைக்கு சாத்தியமாக இருக்கிறது என்பது ஒரு ஒரு மிக முக்கியமான
நிச்சயமா நிச்சயமா தொடர்ந்து பேசுவோம். இப்ப இந்த வேவ்ஸ் சமிட்டை பொறுத்த வரைக்கும் இது கலைத்துறை அப்படின்னு நம்ம ஜென்ரலா சொன்னாலும் கூட அதுல பலதரப்பட்ட செக்டாரை இதுல உள்ள இணைச்சிருக்கிறாங்க. கேமிங் உள்ள வருது, அனிமேஷன் உள்ள வருது, ப்ரீ ப்ரொடக்ஷன், போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே வருது. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம திரைத்துறையை ஒரு உதாரணமா எடுத்துக்கொண்டாலும் கூட நம்மளுடைய இசை கலைஞர்கள் எல்லாம் வெளிநாடுகள்ல போய் நாங்க ரெக்கார்டிங் எல்லாம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் இங்கே எந்த அளவுக்கு நம்ம கேப்பபிலிட்டி இன்னைக்கு நிலைமைக்கு வந்திருக்கிறது? இப்ப ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும், ஒரு டாப் நாச் டெக்னாலஜி வேலை வாய்ப்பை இந்தியாவில் உருவாக்க வேண்டும், ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் இங்கேயே பண்ணணும் அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு நம்ம தயாரா இருக்கிறோம்? அதை எக்ஸிபிட் பண்றதுக்கு இந்த வேவ்ஸ் எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்?
இல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியால நல்லாவே வளர்ந்துருக்குன்னு சொல்லலாம் sir. Technically India has grown up. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக சொன்னா சவுத்ல, அதுவும் தமிழ்நாடு, ஆந்திரால பாத்தீங்கன்னா டெக்னாலஜிஸ் வந்து நிறைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் நிறையவே வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நடிகர் கமலஹாசன் இருக்காரு இல்லைங்க, அவர் வந்து இப்போ வந்து ஒரு வீடு ஒன்று கட்டிட்டு இருக்காரு, பாலவாக்கம் கிட்ட உத்தண்டி கிட்ட கட்டிட்டு இருக்காரு. அந்த வீட்டுல ஒரு போர்ஷனை வந்து ஃபுல்லாவே ஒதுக்கிட்டு இருக்காரு ஃபார் போஸ்ட் ப்ரொடக்ஷன். இப்போ அவர் நடிக்கக்கூடிய அந்த தக் லைஃப்ன்ற படம் அதோட ஃபுல் போஸ்ட் ப்ரொடக்ஷனும் அங்கதான் பண்றாரு. 50 சீட்டு உட்கார ஆடியன்ஸ் உட்கார மாதிரி ஒரு 50 சீட்டர் தியேட்டரே கட்டியிருக்காரு. அந்த மாதிரி இருக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொருத்தரும் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க சிரஞ்சீவியோட ஸ்டுடியோ, நாகார்ஜுனா அவங்க ஸ்டுடியோ, இதெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எந்த அளவுக்கு சினிமால கொண்டாடணுமோ அது வந்து கொண்டாடுறாங்க. பட் இந்த இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த சிமெண்ட்டை பத்தி போட்டிருந்தீங்க, அதுல வந்து சீஃப் கெஸ்ட் யார் யாருன்னு பண்ணா ரஜினிகாந்த் இந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. எல்லாமே சினி ஆர்டிஸ்ட் தான் போட்டிருக்காங்க. பட் இந்த கான்க்ளேவை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பாக்குறேன்னா, இது not only film industry, எல்லாத்துக்குமே சோசியல் மீடியா எல்லாத்துக்குமே போகுது. இதுல யார் யார் சாதனையாளர்கள் இருக்கிறாங்கன்னு போடலாம். அதே மாதிரி இதுல வெறும் நடிகர்களை பேரை வரைக்கும் குறிப்பிடலாம். இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஏஎஸ் டைரக்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து நம்ம இவர் இருக்காரு, பாகுபலி பண்ணார் இல்லைங்க,
ராஜமௌலி.
ராஜமௌலி அவர் இருக்காரு, மணிரத்னம் இருக்காரு. அப்புறம் வந்து சினிமால வந்து இன்னைக்கு பைனியர் அப்படின்னு பாத்தீங்கன்னா கலைத்துறையில எல்லாமே தெரிஞ்ச கமலஹாசன். இந்த மாதிரி ஆட்கள் வெளியூர்ல நிறைய ஆர்டிஸ்ட் இருக்கு, அவங்களையும் இன்னும் கூப்பிடணும், அவங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றத. அதே மாதிரி வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இசை அப்படின்னு பாத்தீங்கன்னா இளையராஜா வந்து இன்னைக்கு சாதனை புரிஞ்சிருக்காரு, அவரெல்லாம் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றது தான் எனக்கு தோணுது. அதே மாதிரி ப்ரொடக்ஷன் சைட்ல பாத்தீங்கன்னா சினிமா தயாரிப்புகள்ல வந்து நல்லது இருக்குது, கெட்டது பாதிப்புகளும் இருக்கு, நிறைய பேர் அவஸ்தைப்படுறாங்க அந்த மாதிரி விஷயத்துல. அப்ப அவங்களுடைய கஷ்டங்களையும் சொல்லலாம், அங்க என்னென்ன பெனிஃபிட்ஸை யூஸ் பண்ணலாம், கவர்மெண்ட் என்னென்ன கொடுக்கணும் அப்படின்றத அவங்க வந்து எடுத்து சொல்றதுக்கு முன்னணி தயாரிப்பாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள வந்து ஒவ்வொரு ஊர்லயும் இருக்காங்க, அவங்கள கூப்பிடலாம். இதுல பாத்தீங்கன்னா நார்த்ல இருக்க ஆர்டிஸ்ட், பாலிவுட் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க. இதுல சவுத் சைட்ல இருக்கிறது உண்மையிலே டெக்னிக்கலா பாத்தீங்கன்னா சவுத் சைடு ஸ்ட்ராங்கர், அவங்களையும் கூப்பிட்டு கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா முக்கியத்துவம் உண்மையிலே நல்லா இருக்கும் அப்படின்னு தான் என்னோட.
நிச்சயமா நிச்சயமா, அதுல மாற்று கருத்தே இல்லை. எல்லாருக்குமே இந்த வாய்ப்புகள் கொண்டு சேர வேண்டும் அப்படிங்கறத நம்மளுடைய கருத்தா பார்க்கிறோம். இப்ப இந்த வேவ்ஸ் மாநாட்டை பொறுத்த வரைக்கும் இதுல முன்னாடியே நம்ம சொன்னதை போல ஒரு பிரசித்தி பெற்ற பிரபலங்கள் மட்டும் இதுல பங்கேற்கிறார்கள் அப்படின்னு இல்லாம இன்னைக்கு கிரியேட்டர்ஸ் அப்படிங்கிற வேர்ட்ல நம்ம பல பேரை இந்த அம்பரலாக்குள்ள கொண்டு வந்துட்டோம். ஒரு மொபைல் போன் இருந்தா போதும், யார் வேணா ஒரு கிரியேட்டராக மாறலாம். மக்கள் அவர்களுடைய வீடியோவுக்கு வரவேற்பு சொன்னாங்கன்னா அவர்கள் கிரியேட்டராக மாறலாம், இன்ஃபுளுசராக மாறலாம் அப்படிங்கிற நிலைமை எனக்கு நம்ம நோக்கி போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இது எந்த அளவுக்கு வாய்ப்பை அதிகப்படுத்தி கொடுக்குதுன்னு நினைக்கிறீங்க, புதிதாக இந்த துறையை நோக்கி வருபவர்கள்?
கண்டிப்பாக இதனால வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்ப முன்னெல்லாம் ஒரு இண்டஸ்ட்ரி இங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு இம்போர்ட்டட் மிஷின் இருக்கு, அந்த மிஷின்ல ஏதோ ஒரு கோளாறு ஏற்பட்டு ஒரு ப்ராப்ளம் எது ஏற்பட்டுச்சுன்னா அப்ப அங்கிருந்து engineer has to fly from abroad, அங்கிருந்து ஜப்பான்ல இருந்து அமெரிக்கால இருந்து எங்க ஜெர்மனில இருந்து அங்கிருந்து அந்த இன்ஜினியரிங் வர. இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு நீங்க போனீங்கன்னா யூடியூப்ல வந்து அந்த மிஷினை பத்தி போட்டு இந்த மாதிரி ஒரு எரருக்கு கம்ப்ளைண்ட் உங்களுக்கு அதுலயே வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாலேஜபிளா வந்து ஒரு வீடியோ அதுல தெரியுது, அதுல எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. வேணும்னா நீங்க அதை ஷூட் பண்ணிட்டு அங்க காமிச்சீங்கன்னா அவன் ரிப்ளைக்கு ஷூட் பண்ணி உங்களுக்கு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு. அதனால இந்த மாதிரி ஆட்கள் இருந்தாங்கன்னா இன்னும் யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். இதை பார்க்க பார்க்க அடுத்ததா வரவங்க வந்து நெக்ஸ்ட் என்ன டெக்னாலஜி டெவலப் பண்ணலாம், எப்படி வந்து ஒருத்தருக்கு எஜுகேட் பண்ணலாம்ன்றது சொல்லி கொடுக்கறதுக்கு வகையா இருக்கும்.
நிச்சயமா ஒரு தகவல் தொழில்நுட்பத்தை வளர்த்துக் கொள்வதற்கும் அந்த அறிவை வளர்த்துக் கொள்வதற்கும் அந்த வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்குமான ஒரு தளமாகவும் இன்னைக்கு இருக்கிற மீடியா வளர்ந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுடைய பதிலிருந்து புரிஞ்சுக்கிறோம்.
கண்டிப்பா.
கே கே ராதித்தன் சார், இப்ப இளைஞர்கள் அதிகமாக இந்த துறையை நோக்கி போறதை நம்ம பாக்குறோம், இந்த மீடியா துறையை நோக்கி போவதை நம்ம பாக்குறோம். அந்த நேரத்துல இந்த வேவ்ஸ் போன்ற மாநாடு அவர்களை அந்த முன்னாடி நம்ம மத்திய அமைச்சர் சொன்னதை போல வேகமாக இந்த பொருளாதாரம் வளர்ந்து வருகிறது, இந்த துறையில இருப்பவர்களுடைய வருமானம் என்பது ரொம்ப வேகமா வளரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இளைஞர்களுக்கு இது எப்படி ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்குறதுல எந்த அளவுல இருக்கு?
இல்லை, பொதுவாக இந்த வேவ்ஸ் மாநாடு நோக்கம் வந்து இளைஞர்களுடைய அந்த வேலைவாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சி இதெல்லாம் அட்ரஸ் பண்ற மாதிரி இருக்கணும் ஒன்று. ஆனால் இப்போ வந்து பொதுவாக இந்த யூடியூப் எல்லாமே நம்ம பார்த்து நமக்கே தெரியும். ஃபேஸ்புக்குன்னா அபோவ் 40 தான் அதை யூஸ் பண்ணுறாங்க, இன்ஸ்டாகிராம்னா பிலோ 40, அப்படி ஒரு யங்ஸ்டர்ஸ்லாம் அதில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பொழுதுபோக்குன்னா கூட பொழுதுபோக்காகவும் இருக்குது, பணம் சம்பாதிக்கிறாவும் இருக்குது, ரீல்ஸ் போடுறாங்க, அந்த மாதிரி ரொம்ப பேர் அதை பயன்படுத்தி இப்போ கொஞ்சம் வருமானம் ஈட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த டைம்ல வந்து நமக்கு ஒரு சில ஒரு டிமெரிட்டும் இருக்குது. ஏன்னா டெக்னாலஜி வந்து ஃபாஸ்ட்டாக மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு வந்து கண்டென்ட் ரைட்டர்னா ஒரு காலத்துல பெரிய இதாக இருந்தார். இன்னைக்கு சாட் ஜிபிடிலாம் இந்த மாதிரி ஏஐ டூல்ஸ்லாம் வந்த பிறகு கண்டென்ட் ரைட்டருடைய இது கொஞ்சம் சில இடங்கள்ல அவங்களுக்கு வந்து பாதிப்பு வருது. அந்த மாதிரி இப்போ ஒரு சாதாரண ஒரு பாட்டு வந்து இசையமைக்கிறாருன்னா இசையமைப்பாளர் போய் ஒரு குறைஞ்சது ஒரு பாட்டு இசையமைக்கணும்னா ஒரு 25-30,000 செலவு பண்ணாதான் ஒரு பாட்டு இசையமைச்சு வெளியிட முடியும். ஆனால் அதை வந்து இந்த ஏஐ வந்து ஈஸியாக பாட்டு எழுதி கொடுத்து அதே இசையமைச்சு அதே பாடி கொடுத்துருது. இந்த மாதிரி ஒவ்வொரு டெக்னாலஜி வந்து மாற மாற அதில் பாதிப்புகளும் சில இது வரும். ஆனால் ஏஐ எப்படி பயன்படுத்த போகிறாங்க, ஏன்னா ஏஐ டெக்னாலஜி வந்து நாளுக்கு நாள் வந்து அது மாறிக்கிட்டே வருது. நமக்கு இப்போ
நிச்சயமா அது எல்லா துறையிலுமே அதோடைய பாதிப்பு சாதக பாதகங்கள் இருக்கதான் இல்லையா?
ஆமா, சில 10 வருஷம் கழிச்சு ஏஜிஐ வரப்போகுதுங்க, ரொம்ப மாறப்போகுது. அது இதெல்லாம் எப்படி பாதிக்கும், அதுக்கேற்றாலும் நம்ம எப்படி பண்ணணும், அது ஒரு விஷயம். மெயினா இந்த மாநாட்டை அட்ரஸ் பண்ணணும். இன்னொன்று வந்து நம்ம வந்து இப்போ யூடியூப்ல சொன்னா 12,000 கோடி வருமானம்னா 50% டேக்ஸ் போட்டு எல்லாம் அமெரிக்கா போயிடும். யூஎஸ் போயிடும். 50% டேக்ஸ் எடுத்துக்கிறான். எவ்ரி ஆட்சென்ஸ்ல போட்டா உனக்கு 100 ரூபா வந்து 50 ரூபா எடுத்துக்கிறான். அப்போ அந்த நம்ம ரெவன்யூ எல்லாம் அங்கே போகும்போது அதே மாதிரி மாற்று நம்ம சைனாவில் இருக்க போல இந்தியாவுக்கு என்று தனியாக ஒரு சர்ச் இன்ஜின் இந்த மாதிரி பெருசு, இந்த மாதிரி யூடியூப், இந்த மாதிரி ஃபேஸ்புக்ல தனியாக நம்ம உருவாக்கணும். அதுக்கு வந்து மத்திய அரசு இந்த மாநாடு வந்து வழிகாட்டும். அப்படின்னா தான் அது வந்து ஃபியூச்சர்ல வந்து நம்ம பணம் வந்து நம்ம சம்பாதிச்சாலும் நம்மக்கிட்டே வர வேண்டியது.
இருக்க ஒரு நம்மளுடைய பொருளாதார நம்ம கவர்மெண்ட்டுக்கும் அந்த ஒரு வருமானம் வர்ற மாதிரி ஒரு இருக்கும். அதுக்கு அதை வந்து அட்ரஸ் பண்ணணும் அவங்க. அது மெயினான முக்கியமானது. அந்த மற்றபடி இளைஞர்களுக்கு வந்து இந்த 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 துறையை வந்து இளைஞர்களுக்கான துறை தான். ஏஜ் அதாவது ஒரு சில பிரிவு வேணா கொஞ்சம் ஏஜ் பீப்புளுக்கு அதெல்லாம் பணம் இல்லை. புதுசாக வர்றவங்களும் ஏன்னா அவங்களும் புது புது சிந்தனை, நம்ம ஸ்டீரியோ டைப்பாகவே சீரியல் மாதிரி பார்த்துட்டே இருக்கோம். இந்த சோசியல் மீடியா வந்து ஒரு பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம் பார்த்துட்டு இருக்காங்க மக்கள். அதனால அது வந்து இளைஞர்கள் தான் அதை பண்றாங்க. புது புது இளைஞர்கள் வரும்போது அவங்களுக்கு அது நல்ல வாய்ப்புகளை தேடுது, பொருளாதார ரீதியாகவும் வாழ்வாதாரத்துக்கும். ஏன்னா கிராமத்துல கூட இன்னைக்கு பாரத் நெட் போட்டு இன்டர்நெட் வைஃபை கனெக்ஷன் எல்லா கிராமத்துக்கும் வந்துட்டு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுனா மற்ற எப்படின்னா தமிழ்நாட்டில் அப்படி இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு கிராமத்துலையும் வைஃபை கனெக்ஷன்லாம் இருக்கும்போது இதனுடைய பயன்பாடு அதிகம், டேட்டா பயன்பாடு அதிகமாகுது. டேட்டாலாம் இப்போ இன்னைக்கு கூட தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட ஏதோ குறைஞ்ச விலையில டேட்டா கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, ஹை ஸ்பீடு டேட்டாலும் கொடுக்கணும். அப்போ வர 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 அரசாங்கத்தோட துறைகள் நீங்க பாருங்க, இப்போ ஆன்லைன்லயே சில கவர்மெண்ட் துறைகள்லாம் நேரில் போய் நடந்து நடையா நடந்து பணத்தை கொடுத்துலாம் பண்ண வேண்டியதில்லை, ஆன்லைன்லயே இப்போ வந்துடும். அதுக்கெல்லாம் இந்த இதுதான் பயன்படுது. அதனால அதுல அது வந்து இளைஞர்களுக்கு மட்டும் வேலைவாய்ப்புக்கு அது ஒரு இது, அவங்களுடைய சிந்தனை திறனை வளர்த்து கொள்ளவும் இருக்கு. கல்வி, பொருளாதாரம் இந்த நாளும் அவங்களுக்கு நல்ல இதா இருக்குது. இந்த மாதிரி ஒரு இதை வந்து இந்த வேவ்ஸ் மாநாட்டில் அடுத்த 10 வருஷம் என்ன டெக்னாலஜி மாறுது, அதுக்கு அப்போ நம்ம அதை சமாளிக்க என்ன பண்ணணும். அது மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த இங்கேருந்து போகக்கூடிய பணம் நமக்கே வரணும், அதையும் நம்ம பார்க்கணும்.
நிச்சயமா அது பேராசிரியர்கிட்ட கேட்கணும். பொருளாதார பேராசிரியர் நம்மோட இருக்கிறாரு முத்துராஜா சார். அதாவது முக்கியமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு, யூடியூப் போன்ற தளங்கள்ல நாம கண்டென்ட் இங்க கிரியேட் பண்ணாலும் அதுல இருந்து வரக்கூடிய ரெவென்யூ முழுவதுமாக நம்ம கைகளுக்கு வந்து சேருவதில்லை, அதற்காக இந்தியாவுக்கு பிரத்யேகமாக ஒரு தளத்தை நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பொருளாதார ரீதியாக நிச்சயமா உங்களுடைய பார்வை இதுல எப்படி இருக்கு நம்ம தெரிஞ்சுக்க விரும்புறோம். உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
மிகச் சரியான கருத்து, ஆதித்தன் சாருடைய கருத்தை நான் வரவேற்கிறேன். ஏன்னா நம்ம இந்தியா என்பது பல மொழி பேசக்கூடிய சூழல், பல கலாச்சாரம் உள்ள சூழல், பல உணவு முறை கொண்ட சூழல், இதெல்லாம் கண்டென்ட். இந்த விஷயங்களை யார் எடுத்து உலகளாவிய கொண்டு போறாங்கன்னா ஒன்லி ஃபியூ ஏஜென்சிஸ். அது யூடியூப்பா இருக்கலாம், ஃபேஸ்புக்கா இருக்கலாம், இன்ஸ்டாவா இருக்கலாம். இப்போ இந்த ஏஜென்சி தான் உலகளாவிய அளவில் இருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய இன்புட், நம்மளுடைய கலாச்சாரம், லாங்குவேஜ் மற்ற எல்லாம் வைத்து அதனால் பணம் அதிகம் பெறக்கூடிய ஏஜென்சியாக இருக்கக்கூடியது பன்னாட்டு அமைப்புகளாக இருக்கிறது. அதற்கு மாற்று சிந்தனை கட்டாயம் வேண்டும். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வந்து மேக் இன் இந்தியா திட்டங்கள்லையோ மேட் இன் இந்தியா திட்டங்கள் மூலமாக இந்தியனைசேஷன் ஆஃப் இந்த சோசியல் மீடியா ப்ராஜெக்ட்ஸ் வந்துடும் நான் நினைக்கிறேன். அது இந்த மாநாட்டில் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். பெரிய பாசிட்டிவான விஷயங்கள் நான் ஏற்கனவே சொன்னதான், நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பலதரப்பட்ட கலாச்சார முக்கியத்துவம், பலதரப்பட்ட மொழிகளின் முக்கியத்துவம், பலதரப்பட்ட உணவுகளின் முக்கியத்துவம், இவைகளெல்லாம் வெளி உலகத்திற்கு கொண்டு செல்வதற்கு இந்த அறிவுசார் பொருளாதாரம், குறிப்பாக பொழுதுபோக்கு பொருளாதாரம் முக்கியமாக பயன்படும். இன்னும் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு பகுதியிலையும் கலாச்சாரம் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறது. அது பரதநாட்டியமா இருக்கலாம், அல்ல குச்சிப்புடியா இருக்கலாம், இல்ல கதகளியா இருக்கலாம், அல்ல ஒடிசியா இருக்கலாம். இவைகளெல்லாம் உலகளாவிய விஷயங்களை கொண்டு வருவதற்கு இந்த தொழில்நுட்பம் பயன்படுகிறது, இந்த சூழல் பயன்படுகிறது.
ரெண்டு விஷயம் கவனிக்கப்பட வேண்டும். ஒன்று, ஏற்கனவே சார் சொன்னதான், இதன் மூலம் கிடைக்கக்கூடிய வருவாயை நாம் இந்திய நாட்டுக்கு திருப்பிவிட வேண்டும் என்றால் இந்திய அரசாங்கம் ஒரு கொள்கையை உருவாக்க வேண்டும். வரி சார்ந்த மற்றும் மானியம் சார்ந்த கொள்கைகளை உருவாக்கப்பட வேண்டும். இந்த வேவ்ஸ் மாநாட்டில் அது பேசப்படும் நினைக்கிறேன். இரண்டாவது, டம்பிங் சொல்லுவாங்க. பன்னாட்டு அளவிலே ஒதுக்கி வைக்கப்பட்ட அல்ல பன்னாட்டு அளவிலே பயன்படாத சில தொழில்நுட்பங்களை கூட இந்தியாவிலே தள்ளிவிடலாம். We call it dumping சொல்றோம், குவித்தல் முறைன்னு சொல்றோம். அப்படி வரவிடாமல் இந்த அரசாங்கம் பார்த்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவது ரொம்ப முக்கியம், சில நேரங்களில் தவிர்க்கப்பட வேண்டிய, கட்டாயம் தவிர்க்கப்படக்கூடிய சில விஷயங்களையும் மிக, அதாவது நம்ம அந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லுவோம், அது வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால இல்லை. இந்த விஷயங்களையும் கட்டாயம் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்பவர்கள் முடிவு கொண்டு வர வேண்டும். மொத்தத்துல பாத்தீங்கன்னா ஸ்வாக் அனாலிசிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய நன்மைகள் இருக்கிறது. அரசாங்கத்துக்கு இருக்கிறது, பொதுமக்கள் இருக்கிறது, இளைஞர்கள் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு வந்து சோசியல் மீடியால அதிகமான பெண்கள் பங்களிக்கிறார்கள், பெண்கள் வருமானம் பெறுகிறார்கள், பெண்கள் சார்ந்த முடிவுகள், தொழில்நுட்பங்கள் இருக்கிறது.
நிச்சயமா
இவையெல்லாம் மிக மிக வரவேற்கத்தக்க ஒன்று. சார் சொன்னாங்க, தமிழ்நாடு, சவுத் இந்தியாவில் தமிழ்நாடு ஆகட்டும், கேரளா ஆகட்டும், ஆந்திரா ஆகட்டும், கர்நாடகா, நிறைய நன்மைகள் இருக்கிறது. இந்த நன்மை அகில இந்திய அளவில் பரவ வேண்டும் என்றால் ஒரு தேசிய அளவிலே இந்த வேவ்ஸ் மாநாட்டின் மூலமாக ஒரு கொள்கை உருவாக்கப்பட வேண்டும். பொழுதுபோக்கு பொருளாதாரம் சார்ந்த நல்ல கொள்கை உருவாக்கப்பட வேண்டும்.
நிச்சயமாக நிச்சயமா நிச்சயமா திறமைகள் இங்கிருந்து உருவாகும் போது அதை அந்த திறமைகள் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்களும் முழுமையாக நம்ம மக்களை சென்று சேர வேண்டுமானால் நீங்கள் சொன்னது போல ஒரு கொள்கையை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது அநேகமாக வேவ்ஸ்லயும் மேக் இன் இந்தியா அப்படிங்கிறது அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க.
அப்பொழுதுதான் நாம் நன்மை பெற முடியும். கிடைக்கும்.
அது அங்க பேசப்படும் அப்படிங்கிறது நம்மளோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. இதுல ஒரு அந்த அனிம் கான்டெஸ்ட் வேம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேவ்ஸ் ஆடியோ அனிம் கான்டெஸ்டோடைய ஃபைனலும் மே 1ல இருந்து 4 நடக்குது. அந்த கான்டெஸ்ட்ல பல இளைஞர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அந்த ஃபைனல் ரிசல்ட்டும் அங்க அறிவிக்கப்பட இருக்கிறது. ஒரு 240 ஏக்கர் அளவுல ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஹப் மும்பை பக்கத்துல உருவாக்கப்படும் அப்படிங்கிறதையும் அந்த மாநில முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த வேவ்ஸ் போன்ற மாநாடுகள் மூலமாக ஃபியூச்சர் இந்தியாவுக்கு இந்த இண்டஸ்ட்ரியில் எப்படி இருக்கு?
கண்டிப்பாக ஒரு பெரிய வளர்ச்சி தான் சார் இது. இதுல வந்து பாதிப்பு இல்லை. முன்னெல்லாம் வந்து கேஜெட் யூசேஜ்னா வந்து மிஸ்யூஸ் ஆஃப் கேஜெட்ஸ் தான் இருந்துச்சு. எப்போ இந்த கோவிடுக்கு அப்புறம் வந்துச்சுன்னா அது வந்து யூஸ்ஃபுல் இருக்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. இப்போ நீங்க செல்போன்லாம் முன்னெல்லாம் தவறான பாதையில யூஸ் பண்ணியிருந்தாங்க அதுல. பட் இன்னைக்கு வந்து அதுல நல்லது நிறைய இருக்கு அப்படின்னா, அதே சமயத்துல கவர்மெண்ட் என்னன்னா ஒரே ஒரு வந்து கண்காணிச்சுனே இருக்கணும். ஏன்னா வந்து சில தவறான செயல்முறைகள்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடியதும் இன்னைக்கு அந்த யூடியூபோ இல்லை மற்றதுலயும் வருது.
நிச்சயமா நிச்சயமா
அதெல்லாம் வந்து கொஞ்சம் கண்காணிச்சிருந்தாங்கன்னா, ஏன்னா வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா யூசேஜ் ஆஃப் ட்ரக்ஸ் நிறைய ஆச்சு, எஜுகேட் பண்ற மாதிரியே வருது. அது ஆர்ம்ஸ் அண்ட் அமினிஷன்ஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தி கவர்மெண்ட் ஸ்ட்ரீம் லைன் பண்ணி பண்ணணும்.
ஸ்ட்ரீம்லைன் பண்ண வேண்டியது அரசாங்கத்துடைய. நிச்சயமா நிச்சயமா சுருக்கம்.
அதே மாதிரி இன்னும் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னா, கவர்மெண்ட் வந்து they should understand who journalist, பத்திரிகையாளர் யாரு, சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் யாருன்றதும் ஒண்ணு வரைமுறைப்படுத்தணும்.
நிச்சயமா இல்ல, அது நிச்சயமா அதாவது நம்ம சார் சொன்னதை போல இந்த கொள்கைகள் ரொம்ப தெளிவாக வகுக்கப்பட வேண்டும், வரையறைகளை சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்தாக, வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள அதே நேரத்துல எதையும் அரசாங்கம் கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்கிறோம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து கண்டிப்பா.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு மூன்று விருந்தினர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நேயர்களை மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.